தேவினா தேவியை கண்ட இடம். அதாவது ராவணேஸ்வரன் வந்து சீதையை தூக்கிட்டு போகும்போது சீதையை யார் தூக்கிட்டு போனான்னா ராமருக்கு தெரியாது. அப்போ எப்படி சீதை போனாங்கிறதும் தெரியாது. அப்போ வந்து ஜடாயு வந்து தான் ராமருக்கு சொல்கிறான், ராமர்கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி இங்கே தான் தேவியை பார்த்தேன், கண்டேன் தேவி அப்படின்னு ஒன்று தான் ராமருக்கு வந்து ஒரு நம்பிக்கையை ஊட்டின ஸ்தலம் இந்த ஸ்தலம். ராமருக்கு சீதை இருக்கா, சௌரியமாக இருக்கா, காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை எங்கே இருக்கேன்னு தெரியும் போது ஜடாயு சொன்னதுனால இந்த பக்கத்தில் இருக்கிற குளத்துக்கு பேர் ஜடாயு தீர்த்தம். ரெண்டாவது இந்த புராண தலபுராணம் வந்து மகாவித்வான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை எழுதுனது. மகாவித்வான் மீனாட்சிசுந்தரமுடைய சிறப்பு என்னடான்னு கேட்டால், உயர்வு நவிற்சியாக எழுத மாட்டார். சில புராணங்கள்லாம் கொஞ்சம் சேர்த்து அரசல் புரசல்லாம் கேள்விப்பட்டதெல்லாம் வச்சு எழுதுவாங்க. மகாவித்வான் உள்ளதை உள்ளபடி எழுதுறதுல பெரும்பாலும் சொல்லுவாங்க. அத்தாரிட்டியில் மகாவித்வான் மீனாட்சிசுந்தரமுடைய ஒரு இதாக சொல்லுவாங்க.
அதனால சொன்ன, அதனால சுவாமி வந்து கண்டேன் தேவின்னு சொன்னதுனால Kanda Devi ன்னு ஒரு தலபுராணம். ரெண்டாவது வந்து காங்கேய மன்னன் காலத்தில் ரொம்ப கஜானாவே காலியாயிருது, சுத்தமாக காலியாயிருது, பணங்கிறதே கிடையாது.
ஆ.
அப்படியே வறுமையில வாடிட்டு இருக்காங்க, எல்லா ஜனங்களும் வறுமையில வாடிட்டு இருக்காங்க. அப்போ காங்கேய மன்னன் சரி நம்ம அரசாட்சி பண்ணதில் ஏதோ இது போல இருக்கு, அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு வரும்போது இந்த சிவபெருமான்கிட்ட முறையிட்டு இந்த மாதிரி மக்களை எல்லாரையும் காப்பாற்றணும், மழையும் கிடையாது, இந்த மாதிரி இருந்தவுடனே சுவாமி என்ன பண்ணுறார், மறுநாள் காலை அன்றைய தினமே தவத்துக்கு மெச்சி சொர்ண வருஷித்தல்னா சமஸ்கிருதத்தில் பொழிதல்னு அர்த்தம். மழை மாதிரி தங்கமாக பொழிஞ்சதுனால சொர்ண வருஷேஸ்வரர், அதனால தான் சொர்ணமூர்த்தி. அவர் வந்து யாரு கேட்டாலும் தங்கமாக அள்ளி கொடுக்குறவர்.
ம்.
அதுக்கு உதாரணம் என்ன கேட்டால் பக்கத்து ஊருக்கு பேர் செம்பொன் மாரி.
ஆ.
பக்கத்து ஊரில் பேர் செம்பொன் மாரி. செம்பொன் மாரினா என்ன? பொண்ணா பொழிஞ்சதுனால, மாறினா மழை, பொண்ணா பொழிஞ்சதுனால செம்பொன் மாரி.
மலை.
இந்த தலபுராண கோயில் சைடு சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
மூணாவது வந்து என்னன்னு கேட்டால் தேவர்கள் பூரா பக்கத்து ஊருக்கு பேர் தேவக்கோட்டை. அங்கே தங்கி தேவர்களை காணாம தேவியை காணோம்னு எல்லாம் பார்க்கும்போது தேவி வந்து இங்கே வந்து வடக்கு நோக்கி இருக்கிறதுனால அந்த அந்த குங்குமகாளி அம்மன் சொல்லிட்டு தேவியை கண்டேன் தேவின்னு சொன்னதுனால Kanda Devi ன்னு தலபுராணம்.
ஆமா. ம்.
ரெண்டாவது இந்த பிதிர் தோஷத்துக்கு எல்லாத்துக்குமே உள்ள முக்கியமான ஸ்தலம். ரெண்டாவது இங்கே பைரவர் வந்து ரொம்ப ஆகர்ஷண பைரவர். பைரவரும் சண்முகரும் எதிர்த்தாப்புல. இது மாதிரி ஒரு காண கிடைக்காத காட்சி எங்கேயும் இருக்காது.
ம்.
அதே மாதிரி நடராஜருக்கு சனி சன்னிதானம் இங்கே. வந்து பிள்ளையார் வந்து வலம்புரி விநாயகர் பிள்ளையார்லாம் கிட்டத்தட்ட இது வந்து ராமாயண காலத்துக்கு முன்னாடி உள்ள திருக்கோயில்.
ம். ம்.
இது ராமாயண காலத்துக்கெல்லாம் முன்னாடி உள்ள திருக்கோயில். அதனால அதுக்கப்புறம் அந்த கோயிலுடைய எல்லாம் வந்து செட்டார்லாம் நகரத்தார் தான், வைநாகரத்தார் வீடு, ராஜாக்கள் எல்லாம் இருந்து வைநாகரத்தார் வீடு திருப்பணியும் வட்டக்கவரம் பண்ணும்போது இந்த Kanda Devi திருப்பணியும் அவங்க பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து மன்னர் காலத்துலேயும் எல்லா இதுவும் செப்பனிட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தலம் வந்து ரொம்ப முக்கியமான திருத்தலம். இதில் வந்து இந்த இங்கே வந்துட்டு போனாலே ஒரு புண்ணியம்னு வச்சுங்களேன், புண்ணிய கஷேத்திரத்தில் ஒன்றும். ரெண்டாவது வறுமை கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. பணத்துக்கு இந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வரவே வராது. அது 100% யார் வேண்டுனாலும் அள்ளி இந்த ஊரே பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, அவ்வளோ ஐசோலேட்டடாக அவ்வளோ அழகாக இருக்கும்.
ம்.
அதனால் வந்து இந்த சுவாமியுடைய திருத்தலம் வந்து அவ்வளவு திருமேனி, அவ்வளவு சுயம்பு மூர்த்தி, அவ்வளவு ரொம்ப உன்னதமான சாமி. அதனால் நமக்கு இங்கே உங்களுக்கு கிடைச்சது பெரிய பேர், எங்களுக்கு கேட்க கிடைச்சது அதை விட பெரிய பேர். அவ்வளோதான். இந்த குழந்தையெல்லாம் இப்படி வரும்னா இன்றைக்கி சினிமா பாட்டு பாடிட்டு போகிற காலத்தில் இன்றைக்கி இதெல்லாம் ரசிக்கணும்.
ஆ.
முதல்ல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல ரசிக்கணும். அதை முதல்ல ரசிச்சுட்டாலே நம்ம மனசு உள்வாங்கிறது, நம்ம மனசு சாஃப்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ரசிக்கிற தன்மை எப்போ வரும்? ஒரு செடியை கிள்னா கோவம் வரும். எப்போ வரும்? செடின்னு பார்க்காம உயிர்னு பார்த்தா கோவம் வரும்.
அதனால் எப்போவுமே வந்து ஒரு விஷயத்தை ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம், ஒரு விஷயத்தை நம்ம அதில் நல்லா உள்வாங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இறைவன் திருவருள் நம்மள்ட்ட வந்துட்டார், சுவாமி வந்துட்டார் அப்படின்னு அர்த்தம். இந்த கைலாய வாத்தியம் இதெல்லாம் என்னடான்னு கேட்டால் அவ்வளோ நம்ம இந்த எம்பெருமானை எவ்வளவோ வேண்டி வாங்க வாங்கன்னு கூப்பிட்றோம். இப்போ நீங்கள் பாருங்கள், எங்கேயோ இருந்தவங்க உங்களை அசைச்சு கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து விட்டார் பாருங்கள். நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டேன், இந்த கோயிலுக்கு வருவான், நம்ம குழந்தை இப்படி ஒன்று வாசிக்கும், நம்ம இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாமல் இருக்கும். அதனால் ரொம்ப அற்புதமான திருமேனி. ரெண்டாவது வந்து ஒரு வேண்டியதை வேண்டினபடி கிடச்சிரும். அதில் வந்து 100% என்னுடைய வாழ்க்கையில் நிறைய அனுபவம், என்னுடைய சொந்த வாழ்க்கையிலே நிறைய அனுபவம். அதனால் வந்து இந்த சுவாமியை வந்து எப்போவுமே நான் உள்ளூர மனசாங்கி, இன்றைக்கி ஒன்றும் இல்லை, ஒரு சும்மா சொல்கிறேன், காலையில் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணேன். அபிஷேகம் பண்ணிவிட்டு நான் இப்படி உட்காந்துட்டு நினச்சிக்கும் போது நினச்சிட்டு இருந்தேன், சரி சுவாமிக்கு கொஞ்சம் கூட ஒரு பூ இல்லையே, ஒரு மாலை இருந்தால் நல்லாயிருக்கும். நான் இங்கேருந்து நினச்சது காலையில் ஒரு மாலை இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த போட்டிருக்கிற மாலை. அர்ச்சனையோட மாலை கொண்டு வந்தால் வேற, அது வந்து இயல்பு. நான் நினச்சி ஒரு 10 நிமிஷத்தில் ஒருத்தர் ஒரு பையில ரெண்டே ரெண்டு மாலை எடுத்துன்னு வந்தார். சுவாமிக்கு ஒன்று அம்பாளுக்கு ஒன்று சாத்திருங்கன்னு. நீங்கள் அர்ச்சனைக்கு மாலை வாங்கிட்டு வர்றதுங்கிறது இயல்பு. நினைச்ச உடனே அந்த 2 மாலையும் சுவாமி கழுத்துக்கு போச்சு. அதனால் நல்லா படிக்கணும் வாழ்க்கையில். படிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப இது வந்து ஒரு பார்ட்டு. இப்போ நம்ம பண்ணுறது எல்லாமே பார்ட்டு. இதெல்லாம் எப்போ ஜெயிக்கும் சொல்லுங்கள்? வெறும் வீட்டில் படிச்சுட்டு இருந்தார் IAS அப்படின்னு போடணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? நிறையா அந்த 3 எழுத்துக்கே நிறையா படிக்கணும். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் படிப்பில் கவனம் முக்கியம். இறைவனுடைய வந்து அதை படிக்க படிக்கத்தான் நம்ம அதை வந்து பகுத்து அறிய தெரியும். நமக்கு ஒரு பாடுனா அதை பகுத்தறிய தெரியும். ஒரு விஷயம்னா உண்மையா பொய்யா நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது எப்போ வரும்? கல்வி தான். கல்வி தான் அழியாத செல்வம். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ படிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய டிசிக்னேஷன் முக்கியம். அதே சமயத்தில் இந்த தொண்டு அதை விட பெரிய தொண்டு. இதுக்கு இதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும். ஆனால் படிக்கிறதுலையும் இயல்பான வாழ்க்கையிலையும் சுவாமி அதை தான் சொல்கிறாரு. வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு காய் வேட்டியை கட்டின்னு வான்னு எந்த சுவாமியும் சொல்லவே இல்லை. எந்த சுவாமியுமே நம்மளை விரதம் இருக்கணும்னு சொல்லலை. பட்னியாக கிடந்து சாமியை கும்பிடணும் எந்த மகான்களும் சொல்லலை. ரெண்டாவது பேசுகிறத குறைக்கணும். மெயின் வந்து நமக்கு இல்லை பெரிய செக்டாரே என்னன்னு கேட்டால் அதிகமான பேச்சு, தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத இந்த மண்டைங்கிறது ஒரு நல்ல சிப்பு மாதிரி, எலக்ட்ரானிக் சிப் மாதிரி. அது எந்தெந்த விஷயத்தை அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் டக்கு டக்குன்னு. அது உனக்கு எது பிடிக்குது பிடிக்கல அதை நீ தான் பகுத்தறிஞ்சு இது ரைட்டு, இது தப்பு, இது நல்லது, இது கெட்டது அப்படிங்கிறத நம்ம இது பண்ணணும். ரெண்டாவது நமக்கு நேரம் கிடைக்கும் போதுமெல்லாம் தாயார் தகப்பனார் வழிபாடு ரொம்ப முக்கியம். இறைவனை விட தாயார் தகப்பனார் தான் முக்கியம்.
அவங்கள நமஸ்காரம் பண்ணேன்னா நீ கடவுளை போய் கூட கும்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. சுவாமியை கூட பார்க்க வேண்டாம், சுவாமி உன்னைய பார்த்துருவார், அவர் வந்து உன்னைய பார்ப்பார். அதனால் நம்முடைய ஒவ்வொருத்தருக்கும் தாயார் தகப்பனார் மேலே அலாதி அன்பு இருக்கணும், பற்று இருக்கணும். அவங்கள கடைசி இருந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கணும். இதை படிக்கிறது 25% தான். படிக்கிற வாழ்க்கை, இயல்பான வாழ்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணி ஒரு பெரிய ஞானின்னு நினச்சிட்டு நம்ம போகக்கூடாது. அது வந்து வேற, அந்த பகுத்தறிவுங்கிறது வேற. அது வந்து நமக்கு இறைவன் திருவருள திருஞான சம்பந்தர் சின்ன வயசுல இருந்தே வந்துட்டார், அவர் குழந்தை வழியிலே வந்துட்டார். அதனால ஒவ்வொரு சில பேருக்கு அந்த அந்த பக்குவம் கிடைக்கிறதுக்கான காலகட்டங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஆகும். நல்லா நல்லா எங்கள் ஊரில் எல்லாம் கொடுத்து பழங்கினவங்க, யாரை பார்த்தாலும் சரி, இந்த கோயில் மேலே எல்லாருக்கும் அலாதி அன்பு.
ஆ.
எல்லாருக்குமே கோயில்னா கோயிலாக நினைக்க மாட்டாங்க.
ஆ. இல்ல அன்னைக்கு வந்து நாங்க எப்படி வந்தோம்னாய்யா, அன்னைக்கு வந்து எங்க கார்ல ஊருக்கு வந்து ரோட்டு பெருமாள் கோயிலுக்கு வந்தோம். நான் பிறந்தது ஆ.
எல்லாம் விவரம் சுவாமிங்கிற இவங்க வாசிக்கிறது இல்லை, கைலாய வாத்தியத்தை விட இவங்க அந்த வாத்தியத்தை வாசிக்கிறது தான் முக்கியம்.
ஆ.
ஏன் எதுவுமே தெரியாத குழந்தைகள், எதுவுமே தெரியாது, அது டிஸ்கிரிப்ஷனே கிடையாத குழந்தைகள் அப்போ வாசிக்கணும்.
ஆ.
குழந்தை வந்து நெருப்புக்கும் தெரியாது, எதுவும் தெரியாது, அப்படியே எடுத்து கையில் எடுத்து கொடுத்துரும். அது குழந்தைக்கு என்ன தெரியும் நெருப்பு, அது மாதிரி இந்த குழந்தைகள் இதெல்லாம்.
ஆ.
இது கையில ப்ராக்டிஸ் பண்ணி வாசிக்கிறதுங்கிறது வேற, அது வந்து it is a matured stage, அது வேற.
ஆமா.
பட் இது வந்து இந்த குழந்தையுடைய மனசில் பிஞ்சு மனசில் இதை புகுத்தி இறைவன் இங்கே வந்து வாசிக்கணுங்கிறது பெரிய விஷயம். அதனால அது வந்து இறைவனுக்கே பார்த்தா நம்ம குழந்தைய பரவாயில்ல அப்படிங்கிறது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் உள்ள ஒரு.
அது இதுல.